Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு நான் மனதார வேண்டிக்கிறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அன்று நான் செய்த வேலைகளை தான் ஒரு விலாகாக கொடுத்துருக்கேன். வீடியோ முழுதுமே பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என் கூடயே சேர்ந்து பார்த்திங்கன்னா தம்பியும் வந்து முழிச்சிட்டாங்க. போன விலாகிலே சொல்லியிருந்தேன் கொஞ்சம் நேரத்தோடு எழுந்துச்சி விளக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி எழுந்திரிச்சது பார்த்திங்கன்னா 3 மணி. என் கூடயே பார்த்திங்கன்னா தம்பியும் சேர்த்து எழுந்திரிச்சிட்டான். நீ இன்றைக்கி சீக்கிரமாக விளக்கு வைக்க போகிற, நான் எழுதிக்கிறேன்னு சொல்லி எழுந்திரிச்சிட்டானா என்னென்னு வேறு தெரியலை. அப்புறம் அவங்கள அப்படி இப்படின்னு சமாதானப்படுத்தி முடிச்சுட்டு வெளியில் வந்து பார்த்தோம்னா 5:30 மணி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து கோலம் போடலாம் ஆரம்பிச்சிட்டேன். கோலம் போடுறதுக்குள்ளே நான் பட்ட பாடு இருக்குது, அந்த கோலமாவை கூட நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து எடுத்துக்கிட்டு வந்து உட்கார ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் அப்படி இப்படின்னு சொல்லி எப்படியோ சமாதானப்படுத்தி விட்டுட்டு கோலத்தை வந்து போட்டு முடித்தாச்சு. அப்புறம் பூஜை அறைக்கு அப்புறம் நிலைவாசலுக்கெல்லாம் பூக்கள் வந்து உதிரிப்பூலாம் வந்திருந்தது. நேற்று கொஞ்சம் வாங்கி கட்டியிருந்தேன். அதையும் வந்து எல்லா பூக்களுமே வச்சு விட்டுட்டேன். வச்சு விட்டுட்டு அன்றாட வேலைகள் வந்து கண்டினியூவாக தொடங்க ஆரம்பித்தாச்சு. தம்பி வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்தோடு முழிச்சதுனால டைம் ஆயிடுச்சு. கொஞ்சம் சீக்கிரம் விளக்கு வைக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா டைம் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து எப்பொழுதும் போல் தான் அந்த 6:30 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும் வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த துளசி செடியெல்லாம் வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து பார்த்திங்கன்னா எடுத்து விட்டுட்டு அதன் மேலே துளசி மாடத்தில் புத்தர்லாம் வச்சு கொஞ்சம் செட்டிங்ஸ்லாம் மாற்றி இந்த மாதிரி வச்சுட்டேன். கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது இடம் பார்க்குறதுக்கு இப்போ. ஏன்னா அந்த துளசி செடிகளை வந்து வெயில் படுறதுனால ரொம்ப வாடி வாடி போயிடுது. எனக்கு பார்க்குறதுக்கே அந்த இடம் கொஞ்சம் நல்லா தெரியலையா, அதனால் துளசி செடியெலாம் எடுத்துட்டு கொஞ்சம் செட்டிங்ஸ்லாம் மாற்றிட்டு தீபமும் வச்சு விட்டுட்டேன் வாசலில். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அந்த குடும்பத்தில் உள்ள பெண்கள் வந்து சந்தோஷமாக இருந்தால் தான் அந்த குடும்பமே சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய கருத்து. ஏன்னா சில பேர் வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா ஒரு பெண் வந்து எவ்வளவோ ஒரு வேலை செய்வாங்க. உடல் ரீதியாக இருக்கட்டும் மன ரீதியாக இருக்கட்டும் எவ்வளவோ வேலைகள் வந்து அவங்க வந்து கண்டினியூஸாக அந்த பண்ணிக்கிட்டே இருந்தாலுமே அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கான ஒரு அங்கீகாரம் வந்து கிடைக்கவே கிடைக்காது. அங்கீகாரம்னா என்ன, ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் இருந்தாலும் சரி அந்த ஃபேமிலியில் வந்து அவங்கள வந்து ஷேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. ஆனால் வந்து அவங்களுடைய ரொட்டீன் ஒர்க் ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா அந்த வீட்டை கவனிக்கிறதாக அதுதான் இருக்கும். அப்போ வந்து அவங்களோட மனநிலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு டிப்ரெஷனில் போகும். உண்மையாக இல்லையானுங்கிறது வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். ஏன்னா அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து அவங்க வந்து மனசு வந்து ரொம்ப வருத்திக்கிட்டு இருப்பாங்க. நம்மளை யாருமே நம்ம இவ்வளோ ஒரு நம்மளை வந்து நம்ம குடும்பத்துக்காக இவ்வளோ நம்ம அர்ப்பணித்து இவ்வளோ வேலைகள்லாம் செய்கிறோம், நம்மளுக்கான ஒரு வந்து கிரெடிட் யாருமே கொடுக்க மாட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க மனசில் வந்து ஏங்கும். அந்த ஏக்கமானது பார்த்திங்கன்னா அந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை கொண்டுட்டு வருமானு கேட்டால் அது இல்லைன்னு தான் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லுவேன். அதனால் வந்து ஒரு பெண் வந்து அந்த குடும்பத்தில் எவ்வளோ சந்தோஷமாக ஹாப்பியாக வந்து இருக்கிறாங்களோ அதை பொறுத்து அந்த குடும்பம் வந்து ரொம்ப ஒரு செல்வ செழிப்பமாக வந்து இருக்கும். அது வந்து என்னோடய லைஃப்பில் வந்து நான் நிறைய டைம் வந்து நிறைய பேரை பார்த்துருக்குறேன். இப்போ நம்மக்கிட்ட காசு பணம் இருக்கிறது இல்லாதது அது ஒரு வேறு விஷயந்தான் இல்லையா? ஆனால் வந்து நம்ம வந்து குடும்பத்தில் ஒரு பெண் என்பவங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு பழைய சாதத்தை குடிச்சிட்டு நம்ம வாழ்ந்தாலுமே அது வந்து சந்தோஷமான மனநிலையோட இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பெண் வந்து மனசு குளிர்ந்து அந்த சொல்கின்ற வார்த்தைன்னு வந்து ரொம்ப அந்த குடும்பத்துக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான அடுத்தடுத்த கட்ட சூழ்நிலைகளுக்கு வந்து கொண்டுட்டு போகும். இதே வந்து காசு பணம் வந்து நிறையா இருந்தும் ஒரு பெண் வந்து அந்த வீட்டில் வந்து சந்தோஷமாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அது எவ்வளவு தான் வந்து செல்வம் செழிப்பமாக இருந்தாலும் அந்த வீடு ஏதோ ஒரு குறைகளோடு இருக்கிற மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறது வந்து என்னோடய கருத்து. அதனால் வந்து குடும்பத்தில் வந்து பெண்கள் வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்தால் தான் அந்த மகாலட்சுமி தாயே வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து அருள் பாலிப்பாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு நம்பிக்கையான விஷயம். அது வந்து கண்டிப்பாக நடக்கும். அதனால் ஒவ்வொரு வீட்லேயுமே பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய வந்து என்ன சொல்கிறது சந்தோஷத்தை வந்து நல்லா ஃப்ரீடமாக இருக்க அவங்க வந்து அவங்களுக்கு பிடிச்ச வேலையாக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து பேச என்ன பிடிக்குதோ அவங்கள வந்து ஃப்ரீயாக வந்து செய்ய விட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த குடும்பம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி பெண்களும் வந்து தன்னை வந்து ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம ஃபேமிலியும் வந்து நல்லா நம்ம வச்சுக்கலாம். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த வேலை வேலைன்னு சொல்லிட்டு நம்மளுடைய லைஃப்பை வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலையில் தான் ஃபுல் டேவும் வந்து அதை கொடுத்துட்றோம். நம்மளை வந்து நம்ம யோசிக்கிறதே இல்லை இல்லையா? அதனால வந்து இப்போ வந்து உள்ள காலத்தில் நோய்கள்லாம் என்னென்னமோ சொல்ல முடியாத பேர்லலாம் வந்து நோய்கள் வந்து வருது. அப்படி இருக்கும் பொழுது நம்மளை நம்ம தான் பார்த்துக்கணும். ஹெல்த்தியான உணவாக இருக்கட்டும், கொஞ்சம் கொஞ்சம் நமக்கான வந்து பி செல்ஃபாக இருக்கணும். நம்மளை நம்மளே வந்து காத்துக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலைகளையும் நமக்கு வந்து கொண்டுட்டு வரணும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நேர நேரத்துக்கு சாப்பாடாக இருக்கட்டும், உணவுகளாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து நம்ம கரெக்டாக வந்து எடுத்துக்கிட்டு நம்மளுடைய ரொட்டீன் ஒர்க்கையும் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா லைஃப் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த பதிவில் வந்து நான் வந்து சொல்லணும்னு நினச்சேன். அதனால் வந்து இது ஒரு வீடியோ விலாகாக வந்து கொடுத்தாச்சு. அப்புறம் வந்து காலை பூஜை வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டு அந்த கோவில் வந்து காட்டினேன் இல்லையா, அதுதான் வந்து எங்கள் ஊர் எல்லையம்மன். அங்கே தான் வந்து தண்ணிலாம் போய் எடுத்துகிட்டு வரணும். அடிப்பைப்பு தண்ணின்னு சொல்லுவாங்கள்ல, அங்கே தான் போய் கொஞ்சம் அன்றைக்கி வந்து அந்த வெண்கல பானை தவளை பானை தண்ணி பிடிக்கிறதெல்லாம் கொஞ்சம் அழுக்காக இருந்துச்சு. அதையும் நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. அப்புறம் காலையில் வந்து பார்த்திங்கன்னா காக்கா குருவிகளுக்கெல்லாம் சாதம் வந்து எப்போதும் போல் வச்சு விட்டுட்டேன். நம்ம வீட்டில் வந்து வேஸ்ட்டாக மீந்து போயிருக்கும் இல்லையா, நம்ம சாப்பிட்டது போக மீதம் இருக்கிறத வந்து இந்த காக்கா குருவிகளுக்கெல்லாம் வந்து வச்சு விட்டுறது. அது வந்து நான் நிறைய வீடியோஸ்கள்லாம் சொல்லியிருக்கேன். நமக்கு வந்து கண்ணுக்கு தெரியாத பலன்களை வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்கும். உண்மை அது. நம்ம சில நேரத்துலலாம் சொல்லுவாங்க இல்லையா, யாருக்கு செஞ்ச புண்ணியமோ அந்த இது வந்து நமக்கு வந்து காப்பாற்றிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தைகள் வந்து நிறைய பேர் சொல்லிலாம் கேள்விப்பட்டிருக்கோம். அப்படிப்பட்ட புண்ணியத்தை வந்து நமக்கு வந்து தேடி தேடி தரக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்திங்கன்னா இந்த வாயில்லா ஜீவன்களுக்கெல்லாம் உணவு கொடுக்குறது தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு கொட்டங்காஞ்சியில் ஒரு தண்ணி எடுத்து வைக்கிறதா இருக்கட்டும், ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி போடுறதா இருக்கட்டும், அது வந்து நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரும் பொழுது அதை வந்து நமக்கு நல்ல ஒரு விஷயத்தை வந்து அந்த வாயில்லா ஜீவன்கள் வந்து நினச்சி சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. என்னென்னா நமக்கு வந்து உணவு வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சந்தோஷத்தோடு வந்து சாப்பிட்றாங்க இல்லையா, அந்த சந்தோஷமானது நமக்கு வந்து நம்ம லைஃப்பில் நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டுட்டு போகிறதுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சக்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால் வாயில்லா ஜீவன்களுக்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு உணவுகள்லாம் வச்சு பழகுவோம். அப்புறம் மாடியில் வந்து செடிகளுக்கெல்லாம் தண்ணியெலாம் விட்டு விட்டாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாப்பா ஃபஸ்ட்டே வந்து ஸ்கூலுக்கு போகிறாங்க. அதனால் எப்பொழுதும் போல் நான் வந்து காலையில் வந்து எழுந்திரிச்சிடுறது. கொஞ்சம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவங்களையும் அந்த டயத்தோடு நம்ம வந்து கிளப்புறோம், ஸ்கூலுக்கு கிளம்பி விடணும் அப்படிங்கிற போது இன்னும் கொஞ்சம் பரபரப்பாக நம்மளோட காலைகள் வேலைகள்லாம் பார்க்க வேண்டியதாகிடுச்சு. அப்புறம் வந்து இன்றைக்கி டீ தான் போட்டு கேட்டிருந்தாங்க, என்னென்னு தெரில. சத்து மாவு பாக்கெட்டுமே முடிஞ்சிருச்சு. இந்த மந்த் வந்து கொடுத்தாங்கன்னா தான் நம்ம வந்து பாலில் போட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் நானும் பார்த்திங்கன்னா சரி டீயே போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ போட ஆரம்பிச்சிட்டேன். தம்பி வந்து பார்த்திங்கன்னா அந்த சேட்டையை வந்து விடவே இல்லை. சரி அப்படியே சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்கட்டும், நம்ம வந்து அப்படியே பாப்பாவை கிளப்பி விட்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாருங்கள் சைடில் தெரியுறாங்க இல்லையா, இங்கே வீடியோவை ஆன் பண்ணி விட்டதோட போகிறது. இங்கே மேடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஹாய் தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. நான் கவனிக்கவே இல்லை. அப்புறம் வீடியோ எடிட் பண்ணும்போது பார்க்குறேன் ஹாயெல்லாம் சொல்லியிருந்தாங்க. சரி அதையும் ஒரு கிளிப்பாங்க உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து காமிச்சு விட்டது.
பாப்பாவோட வந்து பாவாடை சட்டையெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். உண்மையை சொன்னோம்னா இந்த பாவாடை சட்டையெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. இந்த டிஷர்ட்டு, இந்த லோயரு, இந்த தம்பியோட பாதி ட்ரெஸ்ஸை ஃபுல்லுமே காலி பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவாக தான் இருக்கும். அவங்களுக்கான ட்ரெஸ்ஸை போடவே மாட்டாங்க. அந்த பாவாடை சட்டையெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. அந்த டிஷர்ட்டு இதுதான் பிடிக்குது. அதனால் வந்து எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு வெளியில் போகிறது அந்த மாதிரி இருக்கிறதுனால மட்டும் அவங்களுக்கு வந்து இந்த பாவாடை சட்டையெல்லாம் போட்டு விட்டுறது. அக்காவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மேக்கப் பாக்ஸாக வந்து எடுத்து எடுத்து கொடுத்தாது தம்பி. அப்புறம் வந்து வாட்ச் கட்டி விடுங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து வாட்ச் வந்து கட்டி விட்டுட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு தேவையான பேக்லாம் எல்லாமே எடுத்து வச்சுட்டு நோட்டு புத்தகம் எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டேன். காலேஜுக்கு போகிற மாதிரி தான் பார்த்திங்கன்னா மேடம் அதை எடுத்து வைங்கம்மா இதை எடுத்து வைங்கம்மா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டே அப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு நானும் ஒன்றும் சொல்லலை. அப்புறம் வந்து இட்லி வந்து டிஃபன் செஞ்சுருந்தேன். ஊட்டி விடலாம் அப்படின்னு பார்த்தோம்னா வேணாம் நான் ஸ்கூலில் போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அப்புறம் தனியாக ஒரு இட்லி மட்டும் எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக லைட்டாக வந்து கார சட்னி வச்சு விட்டுட்டேன். ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிக்சர் வந்து வச்சு விட்டுட்டேன். பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு வந்து எப்போதுமே ஸ்கூலில் வந்து கொடுத்துருவாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலுங்கிறதுனால மதியம் சாப்பாடெலாம் பிரச்சனையே கிடையாது. அங்கேயே வந்து சாப்பாடெலாம் சூப்பராக இருக்கும். அதனால சாப்பாடு செய்கிற வேலையெல்லாம் நமக்கு கிடையாது. அப்புறம் வந்து ஸ்கூலுக்கெல்லாம் வந்து கிளம்பிட்டாங்க ஃபுல் மேக்கப்பும் போட்டு. அப்புறம் தம்பியையும் குளிக்கலாம் ஊற்றி விட்டுட்டு அவங்களையும் வந்து ரெடி பண்ணி விட்டுட்டேன். அக்கா வந்து ஸ்கூலுக்கு போகவும் அவங்களுக்கு என்ன சொல்கிறது, ஒரே அழுகை. அப்புறம் வந்து எப்படியோ சமாதானப்படுத்திட்டு அவங்களையும் ஃப்ரெஷ்அப் ஆக்கி விட்டுட்டு இட்லி கொஞ்சம் இருந்தது அதையுமே ஊட்டி விட்டுட்டேன். ஹாய் சொல்கிறாங்க, நீங்களும் ஒரு ஹாய் சொல்லுங்கள் தம்பிக்கு. தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி வந்து 10 மணிக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. டைம் வந்து ஒரு 9:20 தான் ஆயிருந்துச்சு. அப்புறம் வந்து சாப்பாடெலாம் கொடுத்துட்டு தண்ணிலாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ 2 பேரும் ஒரே ஸ்கூலில் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. அவங்கள கிளப்பி விட்டுட்டு அப்புறம் இவங்களுக்கு அங்கன்வாடி தனியாக அனுப்பி விட்றேன்னா அதனால் கொஞ்சம் வந்து டைம் வந்து நமக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. அப்புறம் தண்ணிலாம் கொடுத்து முடிச்சுட்டு ஸ்கூலுக்கு வந்து அங்கன்வாடி கொண்டு போய் தம்பியை விட்டு விட்டுட்டு மதியம் வேலைகள் வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டேன். இன்றைக்கி வந்து சும்மா காய்கறிகள்லாம் அதிகமாக இல்லை, கொஞ்சமாக கேரட் போட்டு ஒரு தக்காளி சூப் மாதிரிக்க வச்சு விட்டுட்டு அப்புறம் சாதம், உருளைக்கிழங்கு, அப்பளம் இதுதான் வந்து மதிய சாப்பாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளான வந்து ரெசிபி வந்து செஞ்சு விட்டாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 பேர் மதிய சாப்பாடுக்கு மட்டும் செய்யலாம். எப்போதும் போல் தான் நான் வீடியோவில் சொல்கிற மாதிரி நைட் வந்து டிஃபன் ஏதாச்சும் செஞ்சிடும் அப்படிங்கிறதுனால மதியம் வந்து சாப்பாடெலாம் கொஞ்சம் கம்மியாக தான் வைக்கிறது. எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 2 பேர் சாப்பிட்லாம். எப்போதுமே அந்த அளவுக்கு தான் நான் வந்து வைப்பேன். அது மீதம் போணுச்சுன்னா வந்து அது வந்து பழைய சாதத்துக்கு வந்து அடுத்த நாள் வச்சுக்கிறது.
பார்த்திங்கன்னா தக்காளி குருமா வந்து கொஞ்சம் கேரட் போட்டு வச்சுருந்தேன். ரொம்ப வந்து சூப்பராக இருந்தது. அது வந்து சைடிஷாக வந்து அப்பளம் வந்து பொரிச்சிட்டேன். இன்றைக்கி வீடியோ விளாக் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் எனக்கு வந்து சொல்லுங்கள். அப்போ தான் நான் நிறைய வீடியோஸ்க்கெலாம் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனலாக இருக்கும். வீடியோஸ் எல்லாம் என்ன நான் வந்து விளாக்கில் நிறைய மாற்றணும், சேஞ்ச் பண்ணணும், இதெல்லாம் சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் சொன்னாலுமே நான் வந்து நிறைய விஷயங்கள்லாம் எனக்கு தெரிஞ்சதை வந்து சொல்கிறேன். என்னுடைய வீடியோ பார்க்கின்ற அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வேறொரு வீடியோ விளாக்லாம் பார்க்கலாம். சாப்பாடெலாம் போட்டு விட்டுட்டு பார்த்திங்கன்னா தம்பிக்கும் ஊட்டி விட்டாச்சு. என்னுடைய வீடியோ பார்க்கின்ற அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.